தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களை காவல்துறை ஒடுக்க நினைத்தால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என வழக்கறிஞர் ப. ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். பசுபதி பாண்டியன் தீவிர ஆதரவாளர் தீபக் ராஜா இறுதி பயணத்தில் பங்கேற்ற இளைஞர்களின் வாகனங்களை காவல்துறையினர் தொடர்ந்து பறிமுதல் செய்து அவர்களை கைது செய்து வருகிறது. தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை காவல்துறை அடக்க நினைத்தால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என தமிழர் விடுதலை கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் ப. ராஜ்குமார் தெரிவித்துள்ளார்.
தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள், பிற அரசியல் தலைவர்கள் அனைவரும் பாளை ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியிலிருந்து ஊர்வலமாக அவருடைய கிராமமான வாகுளத்தை நோக்கி அனைவரும் சென்று கொண்டிருந்த போது சென்று அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த ஊர்வலத்தில் போகிற பொழுது இளைஞர்கள் அனைவரும் இரு சக்கர வாகனங்களிலும் நாலு சக்கர வாகனங்களிலும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். பொதுமக்களுக்கோ பிறருக்கு எந்தவித ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அமைதியான முறையிலே அந்த ஊர்வலம் என்பது அந்த கிராமத்தை சென்றடைந்தது. ஆனால் நேற்றைய தினம் நாங்குநேரி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிற இளைஞர்களை அதிகாலையில் நாங்குநேரி மட்டுமல்ல, நெல்லை பகுதி, பாளை பகுதி மற்றும் சிவகங்கை போன்ற பிற மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களை கைது செய்து அவருடைய வாகனங்களை பறிமுதல் செய்யக்கூடிய வேலைகளை திருநெல்வேலி காவல்துறை செய்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் அந்த வாகனங்களை வைத்துதான் தங்களுடைய தொழில் சம்பந்தமாக இளைஞர்கள் அந்த வாகனங்களை வைத்து தான் உபயோகப்படுத்தி அவர்கள் வந்து அதை வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து காவல்துறை வந்து வேண்டும் என்று இந்த நாங்குநேரியில் இருக்கிற மக்களை பயமுறுத்த வேண்டும், இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காவல்துறை இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரை இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் சென்று அவர்களிடம் முறையிட்டு அந்த இளைஞர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும், அவருடைய வாகனங்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர்களும் நாங்கள் அதை விசாரணை செய்து அதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே உடனடியாக அவர்கள் விடுவிக்க வேண்டும், வாகனங்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். இது போன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பழிவாங்குகிற செயலை இந்த காவல்துறை செய்யும் என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.